அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஸைத் இருக்கிறார்ல, இவருக்கும் திருமண வயசு ஆயிட்டு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, ஸைனப் பின்த் ஜஹஷ் வீட்டுக்கு போறாங்க. தான் மாமி வீட்டுக்கு போய் நான் பெண் கேட்டு வந்திருக்கிறேன். உடனே மாமி கேட்குறாங்க, யாருக்கு பெண் கேட்டு வந்திருக்க? என்கிட்ட இருக்கிறான்ல ஸைத் என் மகன், அவனுக்கு நான் பெண் கேட்டு வந்திருக்கிறேன். எடுத்த உடனே மாமி கேட்டாங்க, அந்த பையன் யாரு, உனக்கு எங்க பிறந்தான் அவன், அவன் வரலாறு என்னன்னு தெரியுமா? அவன் ஒரு அடிமை, நாங்க பெத்தெடுத்திருப்பதுமோ பனு ஹாஷிமினுடைய சொத்து, பனு ஹாஷிமினுடைய ஈரக்கொலை ஸைனப், வரலாறையே மாற்றுகிறாயே, அதனால் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் என்பதாக அவர்கள் யோசிக்கும் பொழுதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான். வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு ஐ யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்ட ஆணாக இருக்கட்டும், இறை நம்பிக்கை கொண்ட பெண்ணாக இருக்கட்டும், அல்லாஹுவும் அவன் தூதரும் ஒரு முடிவை எடுத்ததற்கு பிறகு அந்த முடிவிலே மாற்று கருத்து சொல்வதற்கு யாருக்கு யோக்கியம் இருக்கிறது, யாருக்கு தகுதி இருக்கிறது? வமை யஅஸில்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வும் அவன் தூதரும் ஒரு முடிவெடுத்ததற்கு பிறகு யாரேனும் மாற்று கருத்து தெரிவித்தால் அவர்கள் திட்டமான வழிகேட்டில் இருக்கிறார்கள். வசனம் இறங்கியதுதான் தாமதம். ஜைனபினுடைய அத்தனை குடும்ப உறுப்பினர்களும் சொன்னார்கள், லப்பைக்க யா ரசூலல்லாஹ், நபியே நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம், சொல்லுங்கள் எங்கள் மகளை ஸைதுக்கு நாங்கள் மணமுடித்து கொடுத்து விட்டோம். ஆதிக்க வெறியை தனது ரசூலினுடைய குடும்பத்திலிருந்தே அல்லாஹ் உடைத்து காட்டினான். இப்ப இந்த வசனம் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், எந்த சூழலிலும் நம்முடைய உள்ளத்தில் இந்த ஆதிக்க வெறிகள் இருக்கவே கூடாது. மனிதர்களை மனிதர்களாக பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை இருக்க வேண்டும். ஏற்ற தாழ்வுகள் ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் சில நேரங்களில் பாரம்பரியமாக வாழக்கூடிய பல முஸ்லிம்களிடத்தில் ஆள் மனதிலே கொஞ்சம் ஒட்டி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இல்லை இல்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தலையில் கொட்டி கொடுத்து திருத்தி கொடுத்தான். இல்லை, செய்து யாராக இருக்கட்டும், அவரினுடைய குடும்பம் எதுவாக இருக்கட்டும், அவர் ஒரு மூமின், அவர் ஒரு ஆண்மகன். உன் மகனுக்கு பெண் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்மகனை பார்க்க வேண்டும், ஒழுக்கத்தை பார்க்க வேண்டும், நற்பண்பை பார்க்க வேண்டும். அதிலே தகுதியை தகுதியாக இருந்தார் என்று சொன்னால் நீ மனமுடித்து கொடுத்துக்கொள். அதை விட்டுவிட்டு பாரம்பரியத்தை, நாங்கள் யார் தெரியுமா, அவர் யார் தெரியுமா என்ற ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் பார்த்தால் திட்டமான வழிகேட்டில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கி அன்றைய சமூகத்தை அல்லாஹ் சுத்தப்படுத்தினான். உங்களுக்கெல்லாம் தெரிந்த உண்மை என்று நான் நினைக்கிறேன். பிலால் ரலியல்லாஹு மரணிக்கும் பொழுது அவருக்கு மூன்று மனைவிகள் இருந்தார்கள். மூன்று மனைவிகளும் ரசூலினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள்.
பனு ஹாஷிமினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. பிலாலினுடைய மரணம், மூன்று மனைவிகள். அந்த மூணு மனைவி எங்கோ இருந்து வந்தவங்க அல்ல. பிலாலை யார் மணம் முடித்திருந்தார்கள் என்று சொன்னால், பிலாலுக்கு அவங்க அம்மா யாருன்னே தெரியாது, பிலாலுக்கு அவங்க சொந்த பந்தம் யாருன்னே தெரியாது. அவர் ஒரு அடிமை, அவங்க அம்மா ஒரு அடிமை, அவங்க அப்பா ஒரு அடிமை. ஆ அபிசீனியாலிருந்து எடுத்து வரப்பட்ட ஒரு அடிமை அவர். ஆனாலும் பாருங்க, இந்த இஸ்லாம் என்ன செய்தது என்று சொன்னால், அந்த பிலாலை திருமணம் முடிப்பதற்கு போட்டி போட்டுக்கொண்டு அதே பனு ஹாஷிமினுடைய கிளையிலிருந்து மூன்று பெண்கள் பிலாலை என்ன செய்தார்கள்? மணமுடித்து வைத்திருந்தார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய சமத்துவம், இஸ்லாத்தினுடைய சகோதரத்துவம். ஆதலால் வெறுமனையாக வரலாறுகளை கேட்டு செல்வது, இந்த பத்து நாட்களாக பல்வேறு செய்திகளை நாங்கள் கேட்டிருப்போம். கொஞ்சமேனும் நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும்.